Pandian store சீரியலில் இப்போல்லாம் தங்கமயில் வில்லியாக மாறுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வில்லனாக மாறிக்கிட்டு வராப்புல. இப்போ செந்திலும் மீனாவும் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்கு போனாங்க இல்லையா, அதை நம்ம பாண்டியன் பார்த்துட்டாப்புல. இப்போ கடைக்கு வந்த உடனே செந்திலும் வராப்புல. செந்தில வந்த உடனே லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாப்புல. இந்த மாதிரி நான் அவ்வளோ சொல்லியும் நீ திருப்பியும் ஹோட்டலுக்கு போயிருக்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாப்புல. நல்ல வேளை இங்கே வீட்டில் வச்சு எல்லாருக்கும் மத்தியிலையும் திட்டாமல் விட்டாரு. அதுக்கப்புறம் இங்கே வீட்டை தான் காமிக்கிறாங்க. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே வராங்க. நைட் டைமில் சாப்பிட்ற டைமில் கரெக்டாக வராங்க. இங்கே தங்கமயில் வந்து வழக்கம் போல் வந்து தன்னோட ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒத்தால எல்லாமே சமைச்சு வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, டைனிங் டேபிளில் எடுத்துகிட்டு வர்றதை கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களா தான் எடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ நம்ம தங்கமயிலுக்கு பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணுறாப்புல. அது மட்டும் இல்லை, தங்கமயிலை ஒசத்தி பேசுகிறாப்புல. சாப்பிடும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா மீனாவெல்லாம் மட்டம் தட்டி பேசுகிறாப்புல. இந்த மாதிரி தங்கமயில் மாதிரி உங்களாலலாம் முடியாது, அதை பார்த்து நீங்களாம் பொறாமப்படாதீங்க அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே மட்டம் தட்டி பேசுகிறாப்புல. நம்ம மீனாவுக்கும் பயங்கரமாக கோபம் வருது. இதெல்லாம் பார்த்து யாராச்சும் பொறாமப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா பதிலடி கொடுக்குறாங்க. பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வேறு எதுவுமே சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. வந்த ரெண்டாவது நாளே அவரை தூக்கி அவளை தூக்கி வச்சுக்கிட்டு இவர் ஆடுறாரா, இத்தனை நாள் வரைக்கும் நான்லாம் சமைச்சு கொடுக்கலையா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமதி பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. இனி போக போக என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.